ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகழாய்வுகள். ஸோ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கெங்கே அகழாய்வுகள் நடந்தது, என்னென்ன பொருட்களை எடுத்தாங்க, முக்கியமான பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் இருக்கும். ஸோ அதை பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பட்ஜெட்டில் சொன்ன அகழாய்வு நடைபெற்ற இடங்கள் எது எது, அதில் என்னென்ன பொருட்கள் முக்கியமாக கண்டெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல தமிழக பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரியில் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதில் எட்டு இடங்களில் வந்து தொல்லியல் அகழாய்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த எட்டு இடங்களில் ஜூன் பதினெட்டில் அந்த அகழாய்வு பணிகளை முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து காணொலி காட்சி மூலமாக, வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக தொடங்கி வச்சார். ஸோ இதுக்காக அகழாய்வு தொல்லியல் துறைக்குன்னு சொல்லி அஞ்சு கோடி வந்து தமிழக பட்ஜெட்லேருந்து நிதி ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ இதே டைமில் முதல்வர் வந்து ரெண்டு புக்கை வெளியிட்டிருந்தார். ஒன்று வந்து பெரும்பாலை தர்மபுரி அகழாய்வின் அறிக்கை, இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் தொகுதி அப்படிங்கிறது. செங்கல்பட்டு நூற்றி முப்பத்தெட்டு கல்வெட்டுகளில் விளக்க உரைகள் அடங்கின தொகுப்பு தான் தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் தொகுதி அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு நூல்களையும் வந்து முதல்வர் வெளியிட்டிருந்தார். இப்போ தமிழக பட்ஜெட்டில் வந்து எட்டு இடங்கள் அகழாய்வு நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த எட்டு இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழடி சிவகங்கை மாவட்டம். ஸோ அதில் வந்து பத்தாம் கட்ட அகழாய்வு வந்து இப்போ நடைபெற்று வருது. அடுத்ததாக வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் மூன்றாம் கட்ட அகழாய்வு, புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டையில் இரண்டாம் கட்ட அகழாய்வும், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமண்டியில் இரண்டாம் கட்ட அகழாய்வும் வந்து நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. புதுசாக இது கூட நாலு ஊர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நாலு இடங்களில் வந்து முதல் கட்ட அகழாய்வு நடத்த போகிறோம் அப்படின்றாங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர், கடலூர் மாவட்டம் மருங்கூர், தென்காசி மாவட்டம் திருமலாபுரம், திருப்பூர் மாவட்டம் கொங்கல் நகரம். ஸோ இந்த நாலு இடங்களில் முதலாம் கட்ட அகழாய்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல வெம்பக்கோட்டை அகழாய்வு. விருதுநகர் மாவட்டம் விஜய கரிசல்குளம் வைப்பாறு ஆற்றோட இடது கரையில் தான் உச்சிமேடு அப்படின்ற பகுதியில் இந்த அகழாய்வு வந்து நடக்குது. முதன் முதல்ல இங்கே அகழாய்வு மேற்கொண்ட வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க முதல் கட்ட அகழாய்வு. அடுத்ததாக ரெண்டாம் கட்ட அகழாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ மூன்றாம் கட்ட அகழாய்வு போயிட்டுருக்கு. ஜூன்லேருந்து இப்போ வரைக்கும் மூன்றாம் கட்ட அகழாய்வு தான் வெம்பக்கோட்டையில் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு குழிகள் வந்து தோண்டியிருக்காங்க. இதில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமானது இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல கைரேகை பதிவுடன் அல்லி மொட்டு வடிவ ஆட்டக்காய் முதன் முதலாக கண்டெடுப்பு. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கூட ஒரு அகழாய்வில் ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அது வெம்பக்கோட்டையில் தான் முதல் முறையாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக சுடுமண்ணாலான பெண்கள் அணியும் காதணி, சுடுமண் குடுவை, சுடுமண் முத்திரை, சங்கு வளையல்கள் இது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான ஜாஸ்பர் ஷாட் இந்த மாதிரியான கற்களும் அந்த அகழாய்வில் எடுக்கப்பட்டிருக்கு.
இதை தொடர்ந்து சுடுமண்ணால் செய்யப்பட்ட மனித உருவ கால் பகுதி வந்து இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதே போல் பியான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பீங்கானால் தயாரிக்கப்பட்ட உருண்டை வடிவ மணி, மாவு கற்களால் செய்யப்பட்ட நீள் வட்ட வடிவ மணிகள், அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள்னு நிறைய இந்த இதில் கிடச்சிருக்கு. அடுத்தது தங்க மணி வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதோட எடை பார்த்திங்க அப்படின்னா zero point one five gram எடையில் தங்கத்தில் இந்த மணி வந்து செஞ்சுருக்காங்க. அடுத்தது சுடுமண்ணாலான திமிழுடைய காளையின் உருவம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தந்தத்திலான பகடைக்காய், சுடுமண்ணால் செய்யப்பட்ட தோசைக்கல், ரொம்ப முக்கியமானது சுடுமண்ணாலான குந்தளம் அப்படின்ற சிகை அலங்காரத்துடன் கூடிய பெண்ணோட தலைப்பகுதி. அதே போல் ஆண் உருவ சுடுமண் பொம்மையும் வெம்பக்கோட்டை அகழாய்வில் தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து சதுரங்க ஆட்டக்காய், சூது பவள கல்மணியில் திமிழுள்ள காளை, அதுக்கப்புறம் கூம்பு வடிவ விளக்கு, வட்ட வடிவ அகல் விளக்கு, கிபி பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த நாயக்கர் கால காசு, இந்த மாதிரி நிறைய வந்து இந்த வெம்பக்கோட்டை அகழாய்வில் கண்டெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தாலான தோடு, தங்க தகடு, அது ஒவ்வொன்றும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிராம் அளவுக்கு தங்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதே போல் தங்கத்தாலான தாலி, அந்த ஆபரணம் வந்து கண்டெடுத்திருக்காங்க. அது பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக மூணு கிராம் எடை கொண்டது. அதில் நாற்பது சதவீதம் மட்டும்தான் தங்கம் கலந்துருக்கிறதா ஆய்வில் தெரிய வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெம்பக்கோட்டையில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள். அடுத்ததாக கீழடி அகழாய்வு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகில் தான் கீழடி, அப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய கொந்தகை, அகரம், மணலூர் இந்த பகுதிகளெலாம் அகழாய்வு வந்து நடைபெற்று வருது. இதில் கொந்தகையில் மட்டும் நாலாவது கட்ட அகழாய்வு பணிகள் வந்து இப்போ போயிட்டுருக்கு. கீழடியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் கட்ட அகழாய்வு பணி ஜூன் பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நாலாவது கட்ட அகழாய்வுலேருந்து இப்போ பத்தாவது கட்ட அகழாய்வு வரைக்கும் தமிழ்நாடு தொல்லியல் துறை தான் இந்த அகழாய்வு பணிகளை மேற்கொள்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்திய தொல்லியல் துறை வந்து இந்த அகழாய்வு பணிகளை மேற்கொண்டாங்க. ஸோ இப்போ இந்த பத்தாவது கட்ட அகழாய்வில் என்னென்ன பொருட்கள் முக்கியமானது கிடச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பூ வடிவம் கொண்ட தங்க நாணயம். ஸோ கிபி பதினேழாம் நூற்றாண்டு புழக்கத்தில் இருந்த தென்னிந்திய தங்க காசாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தங்க நாணயத்தோட ஒரு பக்கத்தில் ஆறு இதழ் கொண்ட பூ வடிவமும் இன்னொரு பக்கத்தில் வந்து கோடுகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஒரு காசு வந்து கீழடி அகரம் பகுதியிலே ஆறாம் கட்ட அகழாய்வில் வந்து கண்டெடுத்திருந்தாங்க. அடுத்ததாக தா என்ற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு. ஸோ பிராமி அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழி முறையில் தான் இந்த எழுத்து வந்து எழுதப்பட்டிருக்கு. இதே போல் மீன் உருவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் வந்து ரெண்டு ஓடுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஓட்டில் வந்து மீன் உருவத்தோட கோட்டு சித்திரமும் இன்னொரு ஓட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செதில்கள் கழுத்து வளையமும் வந்து காணப்படுது. இந்த இரு ஓடுகளோட நீளம் வந்து நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், அகலம் பார்த்திங்க அப்படின்னா நாலு புள்ளி மூணு சென்டிமீட்டர். ஸோ இதே போல் மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகளும் கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மேற்கூரைகளை தாங்கி நிற்கும் மூங்கில் கம்புகளை ஊன்றுவதற்கான தோண்டப்பட்ட சின்ன சின்ன குழிகள் வந்து இந்த அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த குழிகளுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா ஆற்று மணல்கள் வந்து நிரப்பியிருக்காங்க. கரையான்களோட அரிப்பை தடுப்பதற்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அகழாய்வுலேயே இரு பானைகளோட விளிம்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கீழடி அருங்காட்சியகம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து திறந்து வச்சுருந்தாங்க. தொல்லியல் துறை சார்பில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் முப்பத்தி ஓராயிரம் சதுர அடி பரப்பளவில் இந்த அருங்காட்சியகம் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ ரீசெண்டாக கீழடி இணையதளத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ விர்ச்சுவலாக நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை வந்து நம்ம பார்த்துக்கிற மாதிரியான இணையதளத்தை முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருந்தார். அடுத்ததாக சென்னானூர் அகழாய்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூரில் முதலாம் கட்ட அகழாய்வு பணி வந்து ஜூன் பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பாலான ஏற்கலப்பையோட கொழுமுனை வந்து கண்டெடுத்திருந்தாங்க. இது வந்து இடைக்கால வரலாற்றை வரலாற்று காலத்தை சார்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொழுமுனை பார்த்திங்க அப்படின்னா ஒன்று புள்ளி மூணு கிலோ எடையும் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் நீளமும் மூணு சென்டிமீட்டர் தடிமனும் கொண்டதாக இருக்குது. ஸோ இதே அகழாய்வில் தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடுகள் வந்து கிடச்சிருக்கு. அதாவது தொண்ணூறு சென்டிமீட்டர்லேருந்து நூற்றி எட்டு சென்டிமீட்டர் வரையிலான ஆழத்தில் தான் இந்த மூணு பானை ஓடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பானை ஓடுகளில் இந்தை, பாக அன், ஊகூர், சாத்தன் அப்படின்ற மாதிரியான எழுத்துக்கள் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாலாயிரம் ஆண்டு பழமையான புதிய கற்கால வெட்டுக்கருவியும் இந்த சென்னானூர் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் நிறைய தமிழ் எழுத்து கல்வெட்டுகள்லாம் இந்த சென்னானூர் இதில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வேலூர், மதுரை, இவகுன்றம், நெல்வெளி, இளஞ்சி, கருவூர், முசிறி, வெள் அறை, தேனூர், அகழ்வூர், கோகூர் இந்த மாதிரியான ஊர் பெயர்கள்லாம் இந்த பாறைகளில் பொறிக்கப்பட்ட தமிழ் எழுத்து கல்வெட்டுகளில் காணப்படுது. பானை ஓடுகளில் பெரும்பாலும் ஆட்பெயர்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உறையூர் பானை ஓட்டில் மூழனப்பேடு என்ற ஊர் பெயர் வந்து இருக்கிறதாவும், இப்போது ரீசெண்டாக சென்னானூர் பானை ஓட்டில் ஊகூர் அப்படின்ற ஊர் பெயர் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பொற்பனைக்கோட்டை அகழாய்வு. ஸோ புதுக்கோட்டை மாவட்டம் வேப்பங்குடி ஊராட்சியில் தான் பொற்பனைக்கோட்டை அகழாய்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் கட்ட அகழாய்வு பணி ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் வந்து போயிட்டுருக்கு. அரண்மனை திடல் அப்படின்ற இடத்துல தான் அகழாய்வு வந்து இப்போ நடைபெற்று வருது. ஸோ இந்த முதல் கட்ட அகழாய்வுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. வட்டச்சுவர் கட்டுமானம், கழிவுநீர் வாய்க்கால், தங்க மூக்குத்தி, அப்புறம் மேற்கத்திய நாட்டை சேர்ந்த ரவுலட் பானை ஓடுகள்னு இந்த அகழாய்வில் நிறைய கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா செம்பு ஆணிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் அகழாய்வுகளில் இரும்பு ஆணிகள் தான் வந்து எடுத்திருக்காங்க. இந்த அகழாய்வில் தான் செம்பு ஆணிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதே அகழாய்வில் கண்ணுக்கு மை தீட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய செம்பாலான அஞ்சனக்கோல், மூணு சென்டிமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய அஞ்சனக்கோல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த அகழாய்வுலேயே ரெண்டு சூது பவள மணிகளும் அகேட் வகை மணியும் வந்து கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அகழாய்வில் பார்த்தீங்க அப்படின்னா கார்னீலியன் கற்களால் உருவாக்கப்பட்ட சூது பவள மணி பச்சை, கருப்பு, சிவப்பு, ஊதா, பழுப்பு, கருமை, இளம் மஞ்சள் இந்த மாதிரியான வண்ணங்களில் இந்த மணிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. உலோக வளையலின் துண்டு பகுதி சிறு கருவியும் இரும்பு துண்டு நிறமற்ற கண்ணாடி படிகமும் இந்த அகழாய்வில் வந்து எடுத்திருந்தாங்க. இதே போல் இருபத்தி ஆறு மில்லிகிராம் எடை இருக்கக்கூடிய ஆறு இதழ் கொண்ட தங்க மூக்குத்தியும் இந்த அகழாய்வில் தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ பொற்பனைக்கோட்டை அகழாய்வில் தான் நெசவு தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட எலும்பு முனை கருவியும் கண்டெடுத்திருந்தாங்க. ஸோ இந்த அகழாய்வில் கொத்தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்டை கட்டுமான அமைப்பு இந்த அகழாய்வில் தான் கண்டறியப்பட்டிருந்தது. அதே மாதிரி இரும்பு உருக்கு ஆலை இருந்ததுக்கான அந்த பாறைகளில் செதுக்கப்பட்ட குழிகள் வந்து காணப்பட்டிருந்தது. அதே போல் கழிவுநீர் வாய்க்காலும் இந்த அகழாய்வில் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக மருங்கூர் அகழாய்வு. ஸோ கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மருங்கூர் கிராமத்தில் தான் இந்த அகழாய்வு, அதாவது முதலாம் கட்ட அகழாய்வு பணிகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து முதல் கட்டமாக ராஜராஜன் காலத்தை சேர்ந்த செம்பு காசு, சுடுமண்ணாலான வட்டச்சில்லுகள், பச்சை நிற கண்ணாடி மணி, ரவுலட்டட் வகை பானை ஓடுகள்லாம் இந்த தொல்பொருட்கள்லாம் வந்து இந்த அகழாய்வில் கண்டெடுத்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு மை தீட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய செம்பாலான அஞ்சனக்கோல் இங்கேயும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மருங்கூர் அகழாய்வுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரவுலட்டட் பானை ஓடுகள் வந்து ரெண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாகவே இந்த பானை ஓடுகள்லாம் ரோம் நாட்டு பானைகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் தென்னிந்தியாவோட கிழக்கு கடற்கரை ஒட்டி வாழ்ந்த மக்களால் தயாரிக்கப்பட்ட மண்கலன்கள் அப்படிங்கிறது இப்போ ஆய்வில் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மண்கலன்கள் வந்து சங்க காலம் அப்படிங்கிற தொடக்க வரலாற்று காலத்தை சேர்ந்ததாகவும், மருங்கூர் வந்து தொடக்க வரலாற்று காலத்தை சேர்ந்த தொல்லியல் தளம் அப்படிங்கிறதும் இந்த ஆய்வுகளில் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரியான ரவுலட்டட் வகை பானை ஓடுகள் பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் அரிக்கமேடு, வசவசமுத்திரம், பூம்புகார், அழகன்குளம், கொற்கை, கீழடி இந்த மாதிரியான இடங்களில் கிடச்சிருக்கு. அப்புறம் ஒடிசாவுடைய கடற்கரை பகுதிகள்லையும் ஆந்திராவுடைய கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய தொல்லியல் தலங்கள்லையும் வந்து கிடச்சிருக்கு. அடுத்தது திருமலாபுரம் அகழாய்வு. தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் இந்த திருமலாபுரம் கிராமத்தில் முதல் கட்ட அகழாய்வு பணிகள் வந்து போயிட்டுருக்கு. இருபத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் தொல்லியல் ஆய்வுகள் வந்து நடைபெற்று வருது. இதில் மூணு குழிகள் வந்து தோண்டப்பட்டிருக்கு. அதில் நிறைய பொருட்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கற்பதுகைகள், பானை ஓடுகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட காலம் பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இப்போ இந்த ரீசெண்டாக இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அகழாய்வில் கிடைச்ச பொருட்கள் எங்கெங்கே எது எது கிடச்சிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூலை வந்து இப்போ ரெண்டு நாள் முன்னாடி வெளியிட்டிருந்தார் முதல்வர் ஸ்டாலின். ஸோ கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், அதே போல் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருந்தாங்க. அதே போல் கீழடி இணையதளத்தையும் தொடங்கி வச்சு இரும்பின் தொன்மை அப்படின்ற நூலையும் வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் வந்து அறிமுகமாகிவிட்டது, அப்பயே இருந்தது. அதாவது கதிரியக்க கால கணக்கீடுகள், அப்புறம் ஓஎஸ்எல்னு சொல்லக்கூடிய ஆப்டிக்கலி ஸ்டிமுலேட்டட் லியூமினசன்ஸ் மெத்தடு மூலமாக இந்த கணக்கீடுகள் அடிப்படையில் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சிலே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆய்வுகள்லாம் பார்த்திங்கன்னா தேசிய நிறுவனங்களில் ஓஎஸ்எல் பகுப்பாய்வுக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பீட்டா ஆய்வகத்துக்கும் ஒரே தாளியிலேருந்து எடுத்த மாதிரிகளை வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ அதோட முடிவுகள் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதைப்படி தான் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சிலே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் இருந்திருக்கிறதாவும் இந்த ஆய்வு முடிவுகள் வந்து சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.